மனுஷனை பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போகும், ஆனா கர்த்தரை பார்த்த முகம் ஒரு நாளும் ஒருபோதும் வெக்கப்பட்டு போகாதான், செத்து போகாதான். அல்லேலூயா. காத்திருந்தா கண்டு கொண்டா கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டா. காத்திருந்தார் கண்டு கொண்டா கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். எனவே ஆடுவோ கொண்டாடுவோ பாடுவோ நடனமாடுவோ. அல்லேலுயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. அல்லேலுயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. நம்ம அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. பாருங்க, நம்ம ஆராதிக்கிற தேவன் இரக்கமுள்ள தேவன், தயை செய்கிற தேவன், நீடிய பொறுமை உள்ள தேவன்.